சற்று முன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிக்கிய எடப்பாடி அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கானது தற்பொழுது வரை தமிழகத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பழி தீர்ப்பதற்காகவே இந்த கொலை நடத்தப்பட்டதாக போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையொட்டி இந்த கொலை சம்பந்தமாக கிட்டத்தட்ட 11 பேரை தற்பொழுது வரை கைது செய்துள்ளனர். இதில் முக்கிய குற்றவாளியான திருவேங்கடம் காவல்துறையின் கண்காணிப்பில் இருந்த பொழுது தப்பி செல்ல முயன்றதால் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னணியில் பல முக்கிய நபர்கள் இருந்துள்ளது தற்பொழுதுதான் ஒன்றன் பின் ஒன்றாக தெரிய வருகிறது. மேலும் ஆற்காடு சுரேஷின் கொலைக்காக பழிவாங்கும் நோக்கத்தில் இது செய்யப்பட்டிருந்தாலும் சினிமா பாணியை தாண்டி பெருமளவில் இதற்கென்று திட்டம் தீட்டியுள்ளனர். அந்த வகையில் ஆற்காடு சுரேஷின் தம்பி பாலுவின் மைத்துனர் அவர் மூலமாக வழக்கறிஞர் மலர்கொடி, அவரது உதவியாளர் என பலரும் சம்பந்தப்பட்டுள்ளனர். அந்த வகையில் பாலுவின் மைத்துனர் அருளுக்கு வழக்கறிஞர் மலர்கொடி மூலம் வெடிகுண்டுகள் வழங்கப்பட்டதோடு லட்சக்கணக்கில் பண பரிவர்த்தனையும் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக அதிமுகவில் 2000 ஆண்டில் பெரும் பாடகர் மற்றும் பேச்சாளர் தோட்டம் சேகர் என்றால் யாருக்கும் தெரியாதவரே இருக்க முடியாது. சென்னை மாநகரில் மிகப்பெரிய ரவுடியாக வலம் வந்த தோட்டம் சேகர் என்பவரின் மூன்றாவது மனைவிதான் மலர்கொடி. இவர் 2001ஆம் ஆண்டு மற்றொரு ரவுடியான சிவக்குமார் என்றவரால் கொலை செய்யப்பட்டார். இதனை பழிவாங்கும் நோக்கத்தில்தான் இவருடைய மகன் தற்பொழுது சிவக்குமாரை கொலை செய்துவிட்டு சிறைவாசம் சென்றுள்ளார். இந்த சமயத்தில்தான் மலர்கொடி தனது கணவர் தொடர்புடைய நபர்களிடம் வெடிகுண்டு உள்ளிட்டவற்றை வாங்கி கொடுத்துள்ளார். அந்த வகையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ளதால் போலீசார் கைது செய்து விசாரித்தும் வருகின்றனர். மேற்கொண்டு மலர்கொடி சென்னை திருவல்லிக்கேணியில் அதிமுக இணைச் செயலாளராகவும் இருந்து வந்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ளதால் அதிமுக பொதுச் செயலாளர் Edappati palanisami மலர்கொடியை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார். இதற்கான அறிக்கையை அதிகாரப்பூர்வமாக ட்விட்டர் பக்கத்தில் நேற்று Edappati palanisami அவர்கள் வெளியிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு மீண்டும் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. ஏனென்றால் முழுக்க முழுக்க அதிமுக நிர்வாகிகள் சம்பந்தப்பட்டிருப்பதால் இந்த கொலை வழக்கு விசாரணை மீண்டும் தீவிரப்படுத்தப்பட்டு வருவது அதிமுக தரப்பை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. ஏனென்றால் ஆளும் கட்சி திமுக மீது குற்றம் சுமத்தி வந்த எடப்பாடிக்கு இது மிகப்பெரிய பின்னடைவாகவே பார்க்கப்பட்டு வருகிறது.